உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முந்தைய கடைசி பதிவு 3ஆம் திகதி இன்றைய நாள். இன்றைய நாளில் இந்த பதிவை தருகிறேன். முக்கியமான சில விஷயங்கள் அவதானம் பெற்றிருக்கக்கூடிய நிலைமையில் சுமந்திரனினுடைய குற்றச்சாட்டு, இந்த அரசாங்கம் வடக்கு மாகாண மக்களினுடைய நிலங்களை சுவீகரிக்கப் போகிறது அப்படிங்கிற ஒரு அறிவித்தலை கொடுத்து இது தொடர்பாக தீவிரமாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். இந்த வர்த்தமானி தொடர்பாக சில உண்மைகளை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். சுமந்திரன் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பது குறித்தும் பார்ப்போம். மேதின கூட்டங்கள் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நிலையில மேதின கூட்டங்களோடு இந்த மிதக்கும் வாக்குகள் இருக்கு இல்லையா, அதிகமாக யாருக்கு கிடைக்க போகுது? மேதின கூட்டங்களின் போது நாமல் ராஜபக்ச ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். இந்த ஆட்சியிலே, இந்த அரசாங்கத்திலேயே தன்னுடைய தந்தையை விடுதலை செய்து கொள்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதனுடைய பின்னணியில சில உண்மைகள் குறித்தும் பார்க்கலாம். பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் இழப்பீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சியில. அங்கேயும் பாத்தீங்கன்னா 6000 லட்சம் ரூபாய்கள் அந்த மாதிரி இழப்பீடுகளுக்காக மக்கள் பணம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி ஒன்று வருகிறது. இது குறித்தெல்லாம் விரிவாக பேசுவோம். முதல்ல சுமந்திரன் சொல்லக்கூடிய தகவல், வடக்கு மாகாண மக்களினுடைய காணிகளை அரசாங்கம் சுவீகரிக்க போகிறது, அது தொடர்பாக ஒரு வர்த்தமானி வெளியாகி இருக்கிறதுன்னு சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். அதோடு அவர் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுகிறார். அனுர அரசு உடனடியா இதை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா அனுர குமார திசாநாயக்க ஜனாதிபதி யாழ் மண்ணுக்கு வர முடியாமல் போய்விடும், யாழ் மண்ணுக்கு கால் வைக்க விடமாட்டோம்ன்ற மாதிரி அவர் ஒரு தொனியில் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார், ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முதல்ல கூட பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், கடந்த முறை தேர்தலில் மக்களால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவரை கால் வச்சு யாழ்ப்பாணத்திலே பிரசாரம் செய்ய முடியாத நிலைமை ஒன்று இருந்த நிலையில் இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கால் வைக்க விடமாட்டோம்ன்ற மாதிரி அந்த தொனியில் அவர் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இப்போ இந்த தமிழரசு கட்சி கடந்த காலங்களில் கண்ட சரிவுகள்ல ஒரு சின்ன ஒரு தரவை உங்களுக்கு சொல்கிறேன். 2015ஆம் ஆண்டு பொது தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா 5 ஆசனங்களை வென்றது தமிழரசு கட்சி 2015. அதுக்கு பிறகு நடந்த பொது தேர்தல் 2020 நடந்தது. அந்த பொது தேர்தலில் 5ஆக இருந்த ஆசனங்கள் 3ஆக குறைந்தது. பிறகு 2024 கடந்த வருஷம் நடந்த பொது தேர்தலில் 3ஆக இருந்தது 1ஆக குறைந்து போய் ஒரே ஒரு ஆசனம் தான் அவங்களுக்கு கிடைத்தது. அடுத்தடுத்து தொடர்ந்து படிப்படியாக சரிவுகள் தான். இந்த சரிவுகளுக்கான காரணம் என்ன என்பதை தேடி கண்டுபிடித்திருந்தாலே சுமந்திரன் அவருடைய கட்சியினுடைய ஆசனங்களை தக்க வைத்திருக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரியான இனவாத அரசியல், சந்தர்ப்பவாத அரசியலை தவிர்த்து உண்மையாக வடக்கு மக்களுக்கு செய்ய வேண்டிய அபிவிருத்தி பணிகள், அவங்களுக்கு நீண்ட காலமாக இருக்க வேண்டிய பிரச்சனைகளுக்கு அந்த பிரச்சனைகளை தீர்க்காமல் அதை அப்படியே வைத்துக்கொண்டு அரசியல் செய்வதை தவிர்த்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை காண்பதற்காக முற்பட்டிருக்கலாம். அண்மையில் அவருடைய தேர்தல் பிரச்சார லீஃப்லெட் ஒன்றையும் பார்க்கக்கூடியதா இருந்தது. அதாவது அந்த லீஃப்லெட்ல சொல்றாங்க, ஆட்சியும் அப்புவும் ஆண்ட மண்ணை அப்புஹாமி ஆழ்வதான்ற மாதிரி அந்த லீஃப்லெட்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆக இன்னமுமே இந்த இனவாத அரசியலை அவர்கள் விட்டபாடில்லை என்பது நன்றாக தெரிகிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரித்தவர்கள் அவர் அப்புஹாமி இல்லையா என்றுதான் கேட்க வேண்டி இருக்கும். ஆகவே எப்போதுமே பிரச்சனைகள் தீர்ந்தால் அவர்களுக்கு அரசியல் இல்லை என்கிற நிலையில் மீண்டும் இப்ப இனவாதத்தை கையில் எடுத்து மீண்டும் பிரதேச சபை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாமான்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்த மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சிறப்பான ஒரு பதிலை கொடுத்திருந்தார். அதுக்கு வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களை விட, அதாவது ஜனாதிபதி உட்பட இந்த அரசாங்கத்தை விட ஒரு படி முன்னால போய் நிற்கிறாங்க. அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அந்த மாதிரி இருக்கு. பாரம்பரியமா இருந்த கட்சிகள், பாரம்பரியமாக இருந்த தலைவர்களை புறக்கணித்து விட்டு, தோற்கடித்து விட்டு தேசிய மக்கள் சக்தி அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் என்றால் அங்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்லப்படுகிறது. தேசிய ஒற்றுமையை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இவ்வளவு காலம் இருந்த ஆட்சிகள், இந்த பல தசாப்தங்களாக இருந்த அரசியல் கலாச்சாரத்தை அவர்கள் வெறுக்கிறார்கள் என்கிற ஒரு விஷயம் அங்கு தெளிவாக சொல்லப்படுகிறதுன்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னார். அவர் இந்த விஷயத்தை சொல்லும் போது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகிறார். தங்களுடைய அரசியல் செயற்பாடுகள் அதிகமா சிங்களத்துல இருக்கு, அதை விட அதிகம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அரசியல் செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபட்டதும் இல்லை. அப்படி இருந்தும் மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்திருக்கிறார்கள் என்றால் மிக முக்கியமான ஒரு செய்தி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் அவர்களை கைவிட மாட்டோம். அதே மாதிரி அவர்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் முன்னிற்போம். அது காணி உரிமை, மொழி உரிமை, சுதந்திரமாக வாழ்வதற்கான உரிமை என்று சொல்லி ஜனாதிபதி உறுதி ஒன்றையே கொடுத்திருந்தார் அந்த சந்தர்ப்பத்தில். ஆக இன்னுமே வந்து இந்த இனவாத குழுக்கள் அரசியல் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி, இந்த வர்த்தமானியில சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன? உண்மையாக வடக்கில் இருக்கக்கூடிய காணிகளை இந்த வர்த்தமானியின் மூலமாக அரசாங்கம் சுவீகரித்துக் கொள்வதற்குத்தான் எண்ணுகிறதா? இந்த வர்த்தமானி 3 மொழிகளிலும் வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு இந்த வர்த்தமானி தேவை என்று சொன்னால் நான் இதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் லிங்கை தருகிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்கை தருகிறேன். நீங்கள் அந்த சேனலை ஃபாலோ செய்யலாம். அதே மாதிரி அந்த வர்த்தமானியும் நான் அதில் உங்களுக்காக தந்து விடுகிறேன். நீங்கள் அதில் மூலமாக அதை வாசித்து முழுமையான தெளிவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். ஆக காணி சுவீகரிக்கக்கூடிய ஒரு வர்த்தமானியாக அது தெரியவில்லை. அதே மாதிரி அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் காணி நிர்ணயம், அதாவது லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸ் என்று சொல்லுவார்கள். அந்த ஒரு வர்த்தமானியாகவே அதை பார்க்க வேண்டியிருக்கு. இதுல மூன்று விஷயங்களை மாத்திரம், அந்த பக்கம் பக்கமா இருக்கக்கூடிய அந்த வர்த்தமானியிலிருந்து மூன்று விஷயங்களை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். முதலாவது விஷயம், இதுல ஒரு நன்மை கிடைக்க போகிறது. இவ்வளவு காலமும் இவ்வளவு பேர் தங்களுடைய காணிகள் தங்களுக்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த நிலையில் உரித்துடையவர்களுக்கு காணி உரிமத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்க போகுது. தனிப்பட்ட நபர்களினுடைய பெயர்களில் நிர்ணயம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக இது அமையும். அந்த காணிகள் வந்து குறிப்பிடப்பட்ட அந்த காணிகள் யாருக்காவது உரிமையுடையதா இருந்தால் அதுக்கான ஆவணங்கள் இருந்தால் அதை முன்வைத்து அந்த உரிமத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவங்களுடைய பெற்றோருக்கு அல்லது அவர்களுடைய பெற்றோர்களுக்கு இந்த மாதிரி காணிகள் உரித்துடையதா இருந்தால் அதற்கான ஆவணங்கள் உங்களிடம் இருந்தால் அதை முன்வைத்து சமர்ப்பித்து அதை நீங்க பெற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது மிக முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் பாருங்க, இந்த உரிமை கோரப்படாத காணிகள் இருக்கு இல்லையா, அந்த காணிகள் அரசுக்கு சொந்தம் என்று சொல்லி சொல்லப்படும். இதுக்கு ஒரு குறித்த காலப்பகுதியை கொடுப்பாங்க. அந்த காலப்பகுதிகளுக்குள்ள போய் ஆவணங்களை முன்வைக்கணும். அப்படி ஆவணங்கள் முன்வைக்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த காணிகளை தான் அரசு சொந்தமாக்கி கொள்ளும். அப்படி அரசு சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய காணிகள் மூன்றாவது, அந்த காணிகளை வந்து வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் தேவை இருக்கிறவங்களுக்கு கொடுத்து விவசாயம், அது மாதிரி இன்னும் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்காக அந்த காணிகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஏன்னா இலங்கையில தேங்காய் பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், வடக்குல நிறைய நிலப்பகுதிகள் இருக்கு, அந்த நிலப்பகுதிகளில் தேங்காய் பயிர் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை எடுக்க போறோம் ஒரு நீண்ட கால திட்டமாக என்று சொல்லி. அது மாதிரி இன்னும் எத்தனையோ தொழிற்சாலைகள் அமைப்பதற்கான திட்டங்கள் வந்து கொண்டிருக்கு. நாட்டினுடைய அபிவிருத்திக்கு ஒரு மிக மிக முக்கியமான பங்களிப்பை இதனூடாக செய்ய முடியும். ஆகவே இந்த மூன்று விஷயங்களோடு இன்னும் சில தகவல்களும் இருக்காக. இந்த வர்த்தமானியை முழுமையாக வாசித்தால் சுமந்திரன் சொல்லக்கூடியது உண்மையா பொய்யா என்பதை முழுமையாக நம்மால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆக இப்போது அப்புஹாமி குறித்து கதைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஒரு பாதையை திறப்பதற்கேனும் முயற்சிகளை எடுக்கல. சஜித் பிரேமதாச அவர்கள் அரசாங்கத்திலே இருந்தார்கள். இப்போ கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சுமந்திரன் ஆதரவு தெரிவித்த சஜித் பிரேமதாஸ் அந்த சந்தர்ப்பத்துல பலாலி வாசவில்லான் பாதையை திறக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்தாங்களா? ஆக 34 வருஷங்களுக்கு பிறகுதான் அந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த மக்கள் மகிழ்ச்சியோடு இந்த பாதை வழியாக பயணிக்கிறாங்க. அது மாதிரி ஆனையிறவு உப்பளம் திறக்கப்பட்டிருக்கிற தொழிற்சாலை, பரந்தன்ல தொழிற்சாலைகள் திறக்கப்படுறதுக்கான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வட்டுவாகல் பாலம் நிர்மாணத்துக்கான ஆரம்ப நிகழ்வுகள் நடந்திருக்கு. இப்படி பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. சரி, இனி அடுத்ததான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய தகவல், மேதின கூட்டங்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி, மிதக்கும் வாக்குகளுக்கான ஒரு சந்தர்ப்பமாகவே இதை பார்க்கக்கூடியதா இருந்தது. மிதக்கும் வாக்குகள் என்று சொல்லுகிற போது இந்த தேர்தலுக்கு யாருக்கு வாக்களிப்பது அப்படின்னு தெரியாம இன்னுமே ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட குழுவினர் இருக்கக்கூடும். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மேதின கூட்டங்களை பார்த்து, மேதின கூட்டங்கள்ல நடந்த விஷயங்கள், வெற்றிகரமான மேதின கூட்டம் எது என்பதையெல்லாம் பார்த்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையை பார்த்தால், இந்த முறை தேசிய மக்கள் சக்தியினுடைய கூட்டத்தை பார்த்து நிறைய மிதக்கும் வாக்குகள் அந்த பக்கமா போறதுக்கான சந்தர்ப்பம் உண்டு. சஜித் பிரேமதாசவினுடைய SJB ஒரு கூட்டத்தை ஒழுங்கு செய்தார்கள். சரியா அதை அவங்களால நடத்தவே முடியாமல் போயிருந்தது. கட்சிக்குள்ளேயே நிறைய விமர்சனங்கள். அதில் அவசரமாக சஜித் பிரேமதாச வந்து உரையாற்றி விட்டு போனதுக்கு பிறகு கூடியிருந்த மக்களும் வெளியேறி சென்று விட்டார்கள். ஆக சரியான ஒரு ஒழுங்கமைப்பை அங்கு பார்க்க முடியாமல் போயிருந்தது. நாமல் ராஜபக்சவினுடைய கூட்டம் நடந்தது. அதில் அவர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார். தொடர்ச்சியாக இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்கள் மீது, ராஜபக்சேக்கள் மீது பல குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறாங்க. ஆனா இதே அரசாங்கத்தில் நாம் அத்தனை குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுதலையாவோம், நிதோஸ் கொட்ட நிதஹஸ்கரா என்ற மாதிரி ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். ஆக இந்த ஆட்சியிலேயே அத்தனை விஷயங்களுக்கும், அதாவது தன்னுடைய தந்தை ராஜபக்சவை ஒரு முழுமையா விடுதலையாக்கி விடுவேன் அத்தனை குற்றச்சாட்டுகளிலிருந்தும் சொல்லி அவர் சொல்லுகிறார். ஏற்கனவே வழக்குகள் தொடுக்கப்படுது. ஆக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தை முன்கூட்டியே சொல்லியிருந்தார். நாங்க வழக்கு தொடுக்கும் போது அத்தனை ஆதாரங்களையும் சரியாக சரிபார்த்து முறையாக இந்த வழக்கை தொடுக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் தேவை, இல்லை என்று சொன்னா வழக்கு தொடுத்து அந்த வழக்கிலிருந்து அவங்க விடுதலையாகி விடுவார்கள் என்ற கருத்தை ஏற்கனவே ஜனாதிபதியும் சொன்னார். இப்போ நாமல் ராஜபக்ச சொல்வதை பார்த்தால் அவசரப்பட்டு உடனடியாக ஒரு குழப்பத்துல வழக்கை தொடுத்து இவங்களை எல்லாம் கொண்டு போய் உள்ள போட்டு அடுத்து விடுதலையாகி வெளியே வந்து விடுவார்கள். அதுக்கு பிறகு இந்த ஆட்சிக்குள்ளேயே அவர்கள் விடுதலையான செய்தியும் வந்தால் அது மிக பெரிய ஒரு சரிவை இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தலாம். ஆகவே அவருடைய உரையிலிருந்து நிறைய விஷயங்களை ஆழமாக உற்று நோக்க வேண்டி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் நிறைய கட்சிகள், சுதந்திர கட்சி பெரிதாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யல. அவங்களுடைய கட்சி காரியாலயத்துக்குள்ளே ஒரு 100-200 பேர் அளவில் கூடி அந்த நிகழ்வை நடத்தி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இனி அடுத்ததா பாருங்க, nalinda jayatissa ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். அவர் ஏற்கனவே பாராளுமன்றத்துல ரணில் விக்ரமசிங்க தீக்கிரையான வீடுகளுக்கு இழப்பீடு கொடுத்தார். 100 லட்சம், 200 லட்சம், 300 லட்சம்னு சொல்லி லட்சக்கணக்கில் நிறைய பேருக்கு இழப்பீடுகள் கிடைத்திருந்தது. 600 500 லட்சம் எல்லாம் கூட போயிருந்தது. இப்ப பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு இதே மாதிரி கிடைத்திருக்கிறது என்றால் பாருங்கள், 92 பேருக்கு இழப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கு. 6000 லட்சம். இந்த 6000 லட்சமும் மக்கள் பணம். 6000 லட்சம் கொடுத்திருக்காங்க. அதுல 100 லட்சத்திலிருந்து தொடங்கி 698 லட்சம் வரைக்கும் சில பேர் வாங்கி இருக்கிறார்கள். 698 லட்சம் வாங்கிறது கஸ்பாவ நகராதிபதி. அவர் தான் இவ்வளவு அதிகமான தொகை, 6-7 கோடி, கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாயை அவர் நட்டஈடாக பெற்றிருக்கிறார். ஆக அது கடந்த ஆட்சிகளின் போது இந்த மாதிரி நட்டஈடுகளாக கொடுக்கப்பட்ட தொகை. திஸ்ஸகுட்டி ஆராய்ச்சி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்றார். பிரதேச சபை உறுப்பினர்கள் அப்பப்ப எங்கேயாவது ஒரு 5000 10,000 கமிஷனா வாங்குறது உண்டு அப்படின்ற விஷயத்தை ராஜபக்சவின் மேடையிலேயே அவர் குறிப்பிடுகிறார். பாருங்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் பாதைகள் நிர்மாணிக்கிற போது கண்ட்ராக்டர் இருந்து ஒரு கமிஷனா 5000 10,000 எடுப்பாங்க. ஆனா அது அவங்களுக்கு இல்லை, அது மக்களுக்கு தான் திரும்ப போய் சேரும். ஏதாவது ஒரு மரண வீடு நடக்கிற போது, இறுதி கிரியைகள் நடக்கிற போது அதுக்கு கொடுத்து உதவுறதுக்காக தான் அதை வாங்குறாங்கன்ற மாதிரி திஸ்ஸக்குட்டி ஆராய்ச்சி மேடையிலே குறிப்பிட்டிருந்தார். ஆக ஜனாதிபதி ஏற்கனவே சொன்ன விஷயத்தை நாங்கள் மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கும். பிரதேச சபைகளுக்கு பணம் ஒதுக்குறது குறித்து யோசிக்க வேண்டியிருக்கும்னு சொன்னாரு. ஏனைய கட்சிகள் வெற்றி பெற்றால் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிக்கணும், தங்களுடைய கட்சி வெற்றி பெற்றால் கண்ணை மூடிட்டு கொடுக்கலாம்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னார். இப்ப திஸ்ஸக்குட்டி ஆராய்ச்சி சொல்றதை பார்த்தா அந்த மேடையில் அவர் சொல்ற ராஜபக்சவினுடைய மேடையில இந்த மாதிரி 5000 10,000ன்னு வாங்கி இருக்கிறார்கள், தொடர்ந்து வாங்குறாங்கன்ற மாதிரி தான் அவருடைய கருத்து வெளிப்பட்டிருந்தது. ஆக அந்த தகவல்களோடு நாங்கள் நிறைவாக ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியிருக்கிறது. 6ஆம் திகதி ஒரு முக்கியமான தேர்தல் இது. ஏன்னா ஊர்களில் நேரடியாக மக்களுக்கு தெரியக்கூடிய அபிவிருத்தி பணிகள், நேரடியா எங்களோடு அன்றாட வாழ்க்கையோடு தொடர்புபட்ட எத்தனையோ விஷயங்களுக்கான அபிவிருத்திகள், முன்னேற்றங்கள் நடக்கிறது இந்த பிரதேச சபைகள், நகர சபைகளின் ஊடாகத்தான். ஆகவே அதுக்கு நாங்கள் பொருத்தமானவங்களை தெரிவு செய்யணும். வாக்களிக்காமல் இருந்து நமக்கு ஏமாற்றத்தையும் கொடுத்த விரக்தி அடைய செய்தவர்களை மீண்டும் வெற்றி பெற செய்து விடக்கூடாது. அதனால காலையிலே போய் உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை செலுத்தி விடுங்கள். பொருத்தமானவர்களை தெரிவு செய்யுங்க. ஏற்கனவே இருந்த ஊழல்வாதிகளை தவிர்த்து விட்டு உங்களுடைய ஊருக்கு உண்மையா சேவையாற்றுவார்கள் என்கிறவர்களை தெரிவு செய்து அனுப்புங்கள். உங்களுடைய வாக்கை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள் என்ற தகவலையும் சொல்லி விடைபெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.